இன்ஸ்டிடியூட் அமீனுடின் பாக்கியின் முன்னாள் இயக்குநரான டாக்டர் ஜொஹாரி ஆரிஃபின் எதிர்வரும் ஜூலை மாதம் 6ஆம் தேதி நடைபெறவிருக்கும் பினாங்கு சுங்கை பாக்காப் சட்டமன்ற இடைத்தேர்தலில் PKR தலைமையிலான ஒற்றுமை அரசாங்கத்தின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். ஒற்றுமை அரசாங்கத்தின் தேர்தல் நடவடிக்கைக்கான கூட்டுக் குழுவின் தலைவர் ரஃபீசி ரம்லி இதனை தெரிவித்தார். ஒற்றுமை அரசாங்கத்தில் உள்ள அனைத்து உறுப்பு கட்சிகளும் டாக்டர் ஜொஹாரியை வேட்பாளராக நிறுத்துவதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளதாகவும் அவர் கூறினார். இதற்கு முன் டாக்டர் ஜொஹாரியை சுங்காய் பாக்காப் சட்டமன்ற இடைத்தேர்தலில் வேட்பாளராக நிறுத்துவதற்கு PKR கட்சியின் தலைமைத்துவ மன்றம் அங்கீகரித்ததை தொடர்ந்து அவரது பெயர் பிரதமர் டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டதாக நேற்றிரவு சிம்பாங் அம்பாட்டில் ஒற்றுமை அரசாங்கத்தின் வேட்பாளர் அறிவிக்கும் நிகழ்ச்சியில் உரையாற்றிய போது ரஃபீசி ரம்லி தெரிவித்தார். உள்ளூரைச் சேர்ந்த வேட்பாளராகவும் சிறந்த கல்வி தகுதி, அனைத்து நிலையிலான மக்களுக்கும் சேவை செய்யும் பிரதான தகுதியை கொண்டிருப்பதால் டாக்டர் ஜொஹாரி வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக ரஃபிசி ராம்லி தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பினாங்கு முதலமைச்சர் சவ் கன் யாவ், பினாங்கு PKR தலைவர் நூருல் ஈசா அன்வார், பினாங்கு மாநில தேசிய முன்னணி தலைவர் டத்தோ மூசா ஷேக் ஃபட்சீர், பக்கத்தான் ஹராப்பான் மற்றும் மாநில தேசிய முன்னணி தலைவர்களும் கலந்து கொண்டனர். கல்வி அமைச்சின் பிரதிநிதி என கூறிக்கொண்ட மோசடி பெருவழி ஒருவன் மாங்காய் சட்னி என்ற உள்நாட்டு உணவு விநியோகிப்பு நிறுவனத்தை 22,000 ரிங்கிட் மோசடி செய்துள்ளான். கல்வி அமைச்சைச் சேர்ந்தவர் என கூறிக்கொண்ட அந்த ஆடவன் சுங்கை புலோவில் உள்ள புக்கிட் ரஹ்மான் புத்ரா பள்ளியைச் சேர்ந்த 60 ஆசிரியர்களுக்கு இரவு விருந்துக்கான உணவுகளை வழங்கும்படி பொய்யாக ஆர்டர் செய்துள்ளதாக மாங்காய் சட்னி நிறுவனத்தின் தோற்றுவிப்பாளர் சி சுஹாஷினி தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக தாம் ஏற்கனவே போலீஸ் நிலையத்தில் புகார் செய்திருப்பதோடு இதற்காக ஒரு நாள் முழுவதும் போலீஸ் நிலையத்தில் நேரத்தை செலவு செய்தும் தங்களால் எதுவும் செய்ய முடியாது என்று அவர்கள் கூறிவிட்டதால் தமது பணத்தை மீண்டும் பெற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக அவர் கூறினார். மீண்டும் மற்றவர்களோ அல்லது இதர வர்த்தக உரிமையாளர்களோ இது போன்ற மோசடிக்கு உள்ளாகக்கூடாது என்பதால் இந்த விவகாரத்தை அம்பலப்படுத்துவதாக சுஹாசினி தெரிவித்தார். இந்த ஆடவர் கல்வி அமைச்சைச் சேர்ந்தவர் என்று கூறியதோடு அது தொடர்பாக அதிகாரப்பூர்வ கடிதத்தையும் ஜூன் 11ஆம் தேதி தம்மிடம் சமர்ப்பித்ததால் அந்த இரவு விருந்துக்கான விவரங்களுக்கு இணக்கம் தெரிவித்ததாக சுஹாசினி விவரித்தார்.
மேலும் ஆசிரியர்களுக்கு நினைவு பொருளாக வழங்குவதற்கு மதுபானம் அல்லாத 30 போத்தல்களை கொண்ட பழச்சாறும் விநியோகிக்கப்பட வேண்டும் என நேற்று காலையில் தமக்கு தெரிவிக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். அதன் பிறகு மேலும் 30 போத்தல் பழச்சாறு வேண்டுமென மிகவும் பரபரப்பாக அந்த ஆடவர் கேட்டுக்கொண்டதால் இணையம் மூலமாக அதற்கும் தாம் பணம் செலுத்தியதாகவும் பிறகு சம்பந்தப்பட்ட பள்ளிக்கு சென்று விசாரித்த போதுதான் அப்படிப்பட்ட விருந்து நிகழ்ச்சி எதுவும் ஏற்பாடு செய்யப்படவில்லை என அறிந்து தாம் ஏமாந்ததை உணர்ந்து போலீசில் புகார் செய்ததாகவும் சுஹாசினி கூறினார்.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
மலாக்காவில் ஒரு பள்ளியைச் சேர்ந்த மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் உட்பட 33 பேர் கடந்த வாரம் சுடுநீர் குளத்திற்கு வருகை புரிந்ததைத் தொடர்ந்து லெப்டோஸ்பைரோசிஸ் கிருமி அல்லது எலி சிறுநீர் தொற்றினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சந்தேகிக்கப்படுகிறது. இம்மாதம் 7ஆம் தேதி மாணவர் குழுவினரில் ஒரு பகுதியினர் காய்ச்சல், இருமல், சளி மற்றும் உடல் வலியை எதிர்நோக்கியதாக மலாக்கா தெங்கா மாவட்ட சுகாதார அலுவலகத்திற்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாக மலாக்கா சுகாதார இயக்குநர் டாக்டர் ருசிதா முஸ்தாபா கூறினார். அந்த மாணவர்கள் 2 நாட்களுக்கு முன்னதாக சுடுநீர் குளத்திற்கு உல்லாச பயணம் சென்று வந்தவர்கள் ஆவர். மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் பராமரிப்பாளர்கள் என 78 பேர் அந்த பயணத்தில் கலந்து கொண்டதாக மலாக்கா தெங்கா மாவட்ட சுகாதார அலுவலகம் தெரிவித்துள்ளது. அவர்களில் 15 மாணவர்கள், 9 ஆசிரியர்கள் மற்றும் 3 காப்பாளர்கள் காய்ச்சல், இருமல், சளி மற்றும் உடல்வலி பிரச்சினைக்கு உள்ளாகியுள்ளனர்.
Just watch me! Keeping you and your loved ones safe indoors with Nano EX technology. Panasonic.
பேராக்கில் ஈப்போவுக்கு அருகே கம்போங் சிமியிலுள்ள வீடு ஒன்றில் மகளின் முன்னிலையில் தனது மனைவியை கத்தியால் குத்திய 56 வயது ஆடவரை போலீசார் கைது செய்துள்ளனர். கத்தி குத்துக்குள்ளான பெண் படுக்கையில் கிடப்பதாக பொதுமக்களிடமிருந்து தகவல் கிடைத்த 30 நிமிடத்திற்கு பின் அவ்வீட்டிற்கு வந்த போலீசார் நேற்று காலை மணி 10 அளவில் அந்த ஆடவரை கைது செய்தனர். 48 வயது பெண் ஒருவர் உடலில் கத்தி குத்து காயத்திற்கு உள்ளாகி இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்ததாக ஈப்போ மாவட்ட போலீஸ் தலைவர் துணை commissioner Abang Zainal Abidin Abang Hamad வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தார். அப்பெண்ணின் கணவரை விசாரணைக்காக தடுத்து வைப்பதற்கு இன்று காலையில் ஈப்போ மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் அனுமதி பெறப்படும் என்பதோடு குற்றவியல் சட்டத்தின் 302வது விதியின் கீழ் கொலை குற்றத்திற்காக விசாரணை நடத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டது. இந்த சம்பவத்திற்கு முன்னதாக அந்த தம்பதியருக்கிடையே கடுமையான வாக்குவாதம் நடந்ததோடு அதனை அவர்களின் 12 வயது மகள் பார்த்ததாகவும் கூறப்பட்டது.
குலாய் ஜலான் பெர்சியாரான் ஸ்ரீ புத்ரி உத்தாமாவில் மற்றொரு கார் ஓட்டுநருடன் முரட்டுத்தனமாக நடந்து கொண்டதை ஒப்புக்கொண்ட ஆடவர் ஒருவருக்கு மாஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் 1000 ரிங்கிட் அபராதம் விதிக்கப்பட்டது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் மணி 2:42 அளவில் ஹோண்டா சிட்டி காரை ஓட்டிச் சென்ற 33 வயது ஆடவர் வேன் ஓட்டுநர் ஒருவரிடம் முரட்டுத்தனமாக நடந்து கொண்டதை ஒப்புக்கொண்டதாக கூலாய் மாவட்ட போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டென்ட் தான் செங்லி தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட வேன் ஓட்டுநர் அன்றைய தினமே புகார் செய்தார். முகத்தில் தாக்கப்பட்டதால் உதட்டில் காயம் ஏற்பட்டதோடு கன்னமும் வீங்கியதாக பாதிக்கப்பட்ட உள்நாட்டைச் சேர்ந்த 34 வயது ஆடவர் கூறியிருந்தார். அன்றைய தினம் இரவு மணி 8:30 அளவில் சாலையில் நடைபெற்ற பகடிவதை தொடர்பான காணொலி சமூக வலைதளங்களில் வைரலானது. அதோடு தகராறில் ஈடுபட்ட நபர் தம்மை ஒரு போலீஸ்காரரின் மகன் என்று கூறிக்கொண்டார். ஆனால் போலீஸ் நடத்திய விசாரணையில் அது உண்மை இல்லை என்றும் தெரிய வந்தது. தாமான் குனங் புலாய் முச்சந்தியில் வெளியேறிய வேன் ஓட்டுநர் சந்தேக பேர்வழியின் காரில் மோதும் சூழ்நிலை ஏற்பட்டதால் அவர்களுக்கிடையே ஏற்பட்ட தவறான புரிந்துணர்வே இந்த தகராறுக்கு காரணம் என விசாரணையில் தெரிய வந்ததாக தான் செங்லி வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தார். குவைத்தின் மங்காஃப் பகுதியில் 6 மாடி கட்டிடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் 40 இந்தியர்கள் உட்பட 49 பேர் உயிரிழந்தனர். 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். கேரளா மற்றும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த தொழிலாளர்கள் அதிக அளவில் தங்கியிருந்த கட்டிடத்தில் ஏற்பட்ட தீயில் கேரளாவைச் சேர்ந்த 11 பேர் உட்பட 40 இந்தியர்கள் மரணமடைந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறைந்தது 160 பேர் தங்கியிருந்த அந்த கட்டிடத்தில் இருந்த சமையல் அறை பகுதியிலிருந்து தீ பரவியதாக உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்தனர். சிலர் உயிர் தப்புவதற்காக 5வது மாடியிலிருந்து குதித்த போது இறந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டது. காயமடைந்தவர்கள் குவைத்தில் உள்ள 5 அரசாங்க மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்களில் பலரது நிலைமை சீராக இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தமது ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொண்டார். இந்த பேரிடரில் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வேண்டும் என பிரார்த்தனை செய்வதாக மோடி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். உயிரிழந்த இந்திய தொழிலாளர்களின் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் உதவித்தொகையாக 2 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் அவர் அறிவித்தார். குவைத்தில் உள்ள இந்திய தூதரகம் நிலைமையை அணுக்கமாக கவனித்து வருகிறது.
பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்குவதற்கு உள்ளூர் அதிகாரிகளுடன் இந்திய தூதரகம் ஒத்துழைப்பு நல்கி வருகிறது என இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்தார். இந்த விவகாரம் தொடர்பில் குவைத் வெளியுறவு அமைச்சர் அப்துல்லா அலி அல் யாஹியாவுடன் தாம் அடிக்கடி தொடர்பு கொண்டு வருவதாகவும் ஜெய்சங்கர் கூறினார். இது குறித்து முழுமையான விசாரணை நடத்தப்படும் என்பதோடு இதற்கான பொறுப்பாளர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் குவைத் அரசாங்கம் உறுதியளித்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.